அன்பிற்கினிய பத்திரிகை நண்பர்களுக்கு முதலில் என்னோட நன்றியும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்வாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்ற உடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் அவரிடத்திலே எடுத்துச் சொன்னோம். ஆகவே இந்த கருத்துக்கள் அடிப்படையில் பல்வேறு விவாதங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் இருப்பவர்கள் அவர்களுக்கேற்ப தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்து வருகிற இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது, அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது என்பது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. அதேபோல் அங்கே உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் அங்கே வருகின்றார்கள். அவரிடத்திலே ஈரோட்டிலே புறப்படுகிற நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏற்காடு அங்கே முதலில் இருந்த நேரம் 10 மணி அளவிலே புறப்பட்ட நேரம் ஒன்று. ஆனால் அது இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள், வியாபாரிகள், மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. காலை 3 மணி அளவிலேயே இங்கே சென்னை சென்று விடுகிறது. அந்த நேரத்தை நீங்கள் மாற்றினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் சொன்னேன். அப்போது அவர் உள்துறை அமைச்சர் அவருடைய லான்ச்சிலே இருக்கின்ற போது, தனியாக இருக்கின்ற போது அதை சொன்னவுடன் அதை குறிப்பிட்டு தாருங்கள் என்று சொன்னார்கள். அதை பரிசீலிப்பதாக சொன்னார்கள். ஆகிய மக்கள் பணி அனைத்தும் செய்வதற்கும் இயக்கம் வலிவு பெறுவதற்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு அந்த பணிகளை தொடர்ந்து ஆற்றுவேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அமித்ஷாவோட மனநிலையும் அப்படியே தான் சார்.